தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். பரிசுத்த ஆவியே வாரும், எங்கள் பரம்பொருள் தெய்வமே வாரும். பரிசுத்த ஆவியே வாரும், எங்கள் பரம்பொருள் தெய்வமே வாரும். மூவொரு தேவனே வாரும், அன்பின் மூல பரமனே வாரும். மூவொரு தேவனே வாரும், அன்பின் மூல பரமனே வாரும். தேவாதி தேவனே வாரும், எங்கள் திருத்தூத தேவனே வாரும். வாதி தேவனே வாரும், எங்கள் திருத்துவ தேவனே வாரும். என்றும் எந்த நடுவில் வாரும், என் நிறை ஏந்தலே வாரும். என்றும் எந்த நடுவில் வாரும், என் நிறை ஏந்தலே வாரும். பரிசுத்த ஆவியே வாரும், எங்கள் பரம்பொருள் தெய்வமே வாரும். உன்னத தெய்வமே வாரும், எங்கள் உலகத்தின் உதயமே வாரும். நித்திய ஜீவனே வாரும், நெஞ்சில் நீங்கிடா நேசமே வாரும். ஆதி பரமனே வாரும், எம்மை ஆட்சி செலுத்திட வாரும். ஆதி பரமனே வாரும், எங்கள் ஆட்சி செலுத்திட வாரும். ஒளியை உண்டாக்கிய உன்னத இறைவா, ஒளியின் நிறைவும் பகலும் நீரே. இரவின் இருளை என்றுமே அறியா ஒளியே, ஒளியின் உள் நின்ற சுடரே. வானம் வெளுத்தது, நாளும் விடிந்தது, கானம் பாடி மகிழ்ந்து எழுந்தோம். விடிவெள்ளி எழவே பகல் வந்தது போல் அடியிருள் அகல்க, ஒளி பிறந்திடுக. தூயவர் நீரெம் வேண்டல் கேட்பீர். தீயவை தீயவற்றை நாடும் பற்றையும் மாய்கை மயக்கம் அனைத்தையும் அகற்றி தூயவராக உம் திருமுன் நிற்போம். எரியும் கோபமும் புகையும் பகையும் களைந்து உணவு பிரியம் தணித்து சிற்றின்பத்தின் பற்றுகள் அகற்றி முற்றிலும் உமக்கு பணிபுரிவோமே. திடமுள்ள மனமும் கற்புள்ள உடலும் வடுவில்லா வாழ்வும் வாழ்த்து பாடலும் நிறைந்த நாளாய் இந்நாள் மலர்ந்திட கிறிஸ்துவே உம்மருள் நிறைவாய் தருவீர். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம்மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். என்னருமிறைவா என்னரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாத. தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா என்னரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். அருள்வாக்கு. அன்பர்களே, நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல. ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது. நீங்கள் எல்லாரும் ஒளியை சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர்கள் அல்ல. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் உயிருடன் எழுப்பப்பட்டீர் என்பதை இந்த நாளின் தொடக்கத்திலேயே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே நாங்கள் வருங்காலத்தை நம்பிக்கையோடு எதிர்நோக்க வரம் தாரும். நாங்கள் எம் மன்றாட்டுக்களை இக்காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக்குகிறோம். எங்களுடைய கவலைகள், நம்பிக்கைகள், தேவைகள் அனைத்திலும் நீர் எங்களை கண்காணித்தருள உம்மிடம் வேண்டுகிறோம். உம்மீது நாங்கள் கொண்ட அன்பை இன்று எங்களில் ஆழப்படுத்தி அருளும். நாங்கள் எல்லாவற்றிலும் எல்லா எங்கள் நலத்தையும் பிறர் நலத்தையும் தேட வரம் தாரும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்களுடைய சொந்த துன்ப துயரங்களின் வழியாக பிறரது துன்பங்களை கண்டுணர கற்றுக்கொள்வோமாக. அவர்களுக்கு உமது பரிவன்பை நாங்கள் காட்ட துணை புரியும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உலகின் உண்மையான ஒளியே, அனைத்து மாந்தர் மீதும் உமது மீட்பின் ஒளியை ஒளிரச் செய்கின்றீர். இவ்வுலகில் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டுவதன் வழியாக உமது வருகையை நாங்கள் பறைசாற்றிட எங்களுக்கு அருள் தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். என்னால் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. பிறந்த நாள், மணநாள், குருத்துவ நாள், இன்னும் பல விசேஷங்களை கொண்டாடுகின்ற அனைவரையும் இறைவன் அன்னை மரியாள் ஆசீர்வதிப்பார்களாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.